அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம நார்வே பயணத்துடைய இறுதி காணொலிக்கு வந்துட்டோங்க. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருக்கிற இடத்துல இருந்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு போனோம்னா வண்டியை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போய் மலையில் ஏறி போய் இந்த பனிப்பாறையை பார்த்துட்டு வரப்போகிறோம். மலைகளுக்கு மேலே ஆரம்பிக்கிற இந்த பயணம் நம்ம கடல் வழியாக கப்பலில் வண்டியை ஏற்றிக்கிட்டு டென்மார்க் வந்து சேர்றதோட முடிய போகுது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா வழக்கம் போலவே நமக்கு செம்மையாக இருந்தது. காட்சி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நமக்கு இந்த ஆறு, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மலை. இங்கே பாருங்க, ஏற்கனவே தெரியுது, இங்கேருந்து பார்த்தாலே அந்த பனிப்பாறை தெரிய ஆரம்பிக்குது. அப்படியே இந்த எல்லா மலைகள்லேருந்தும் நடுவில் குவிஞ்சி வந்து அந்த ஆறு வர்றது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அது மாதிரி இந்த சாலை வந்து நமக்கு ஒரு வண்டி தான் ஒரு நேரத்தில் போக முடியும். எதிர்க்க வண்டி வரும்போதெல்லாம் அங்கங்கே நின்று நின்று தான் போகணும். இந்த அருவி வந்து வந்து நின்ன உடனே ஒரு பயங்கரமான காட்சி. பெரிய அருவி, அப்படியே மிகப்பெரிய அருவி கொட்டிக்கிட்டு இருக்கு.
250 குரோனர் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியில் மேலே கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப கூட்டிகிட்டு வருவாங்க. ஆனாலும் அங்கே போய் 10-15 நிமிஷம் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த வழியில் இந்த வண்டியும் போகாது. 150 குரோனர் கொடுத்தீங்கன்னா ஒரு வழியில் ஏற்றி கொண்டு போய் விடுவாங்க. வரும்போது நடந்து வந்துடலாம். இதுதான் உலகத்திலே மிக அதிகமாக பனிப்பாறை உருகி வர நீர்வீழ்ச்சியில் இதுதான் முதல் இடம். ஒரு நொடிக்கு 10,000 லிட்டர் தண்ணி உருகி வருது அந்த மேலே இருக்க பனிப்பாறையிலேருந்து. பாருங்கள் எப்படி எவ்வளோ வேகமாக தண்ணி வருதுன்னு பாருங்கள். அதுலேருந்து உருகி அந்த பனிப்பாறை மட்டும் மொத்தம் 437 சதுர கிலோமீட்டருக்கு நீண்டு இருக்குது. ரொம்ப பெரிய பனிப்பாறை அது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய அருவி கொட்டுது. அப்படியே ஒரு பெரிய பாறை, அந்த மலையிலேருந்து ஒரு பெரிய பாறையை உரல் மாதிரி உள்ளே அந்த கல் பூந்து உருட்டி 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 பல நூறு வருஷங்களுக்கு மேலே உருட்டி இந்த குகை மாதிரி குடஞ்சிருக்கு. குகை மாதிரி இப்படி குடஞ்சிருக்கு. இந்த 3 கல், இந்த கல்லுங்கெல்லாம் தான் குடஞ்சிருக்கு. எப்படின்னா இதுக்கு மேலே ஐஸ் இருந்திருக்கும். அந்த ஐஸ் வந்து உருகி தண்ணி இதில் அடித்து இந்த கல்லை உருட்டி உருட்டி இந்த குகையை அப்படியே உருட்டி குகையை செதுக்கி இருக்குன்னு கூட சொல்லலாம். போட்டு முழுகி வச்சிருக்கு. நார்வியனில் இதை எட்டி கிரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. கோழிக்கல் மாதிரி அதை போட்டு இந்த கல்லை குடஞ்சி அப்படியே உருட்டி இந்த ஓட்டையை உருவாக்கியிருக்கு. நம்ம நிற்கிற இந்த ஓட்டை இது மேலேருந்து இல்லை வெளியே இருந்து பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓட்டையை அங்கே தண்ணியே அடித்து உருட்டி இருக்க முடியுமா அப்படின்னு நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இதை பார்த்தா தெரியும், புரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ வேகமாக அதிலேருந்து தண்ணி போகுது பாருங்கள். இந்த பனிப்பாறை உருகி தண்ணியாக வருது. தண்ணியில் பாறை அடிச்சுட்டு வந்து அந்த பாறை உருண்டு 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 குகை மாதிரி குடஞ்சி அப்படியே கீழே வரைக்கும் இறங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. பல மீட்டர் ஆழம் வரைக்கும் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது கீழே வரைக்கும் கூட சில ஓட்டை போகுமா, சின்ன சின்ன ஓட்டைங்க. வா, அங்கே போடுறா, இது வரைக்கும் பார்த்ததுலேயே தாண்டா பெருசு.
செம. இது வரைக்கும் இவ்வளோ பெருசு பார்த்ததே இல்லை. ஆனால் இது கிட்ட போய் தொட முடியுமான்னு தெரில. ஏன்னா ரொம்ப கஷ்டமான மலையேற்றமாக இருக்கும். பாப்பு இன்னும் கிட்ட போனால் அப்பா செமையாக இருக்குல்ல. பாரி எப்படி இருக்குது? வாவா இருக்கா?
நம்ம முன்னாடி போன நிகாட்ஸ் பனிப்பாறையை விட இந்த பிரிக்ஸ்டால் பனிப்பாறை வந்து ரொம்ப எளிதாகவே வந்து பார்த்துடலாம் போல் இருக்குது.
எப்படி சொல்கிறேன்னா, அது தூரம் கம்மின்னாலும் அது கொஞ்சம் மலை ஏறுற மாதிரி இருக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் மலை ஏறினவங்களுக்கு இல்லை கொஞ்சம் நடக்கிறதுக்கெல்லாம் மலைக்க மாட்டேன்றவங்களுக்கு தான் அது. இந்த இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி மரத்தில் செஞ்ச படிக்கிட்டு, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நடக்கிற பாதை கொஞ்சம் மேடை மாதிரி இருக்கும். மேடாகவே தான் இருக்கும், மேடு மாதிரி இல்லை, கொஞ்சம் மேடாக இருக்கும். மேட்டு மேலே ஏறுறவங்களாம் தாராளமாக ஏறி இங்கே வந்துட்டு போகலாம்.
இந்த பனிப்பாறை அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு பனிப்பாறை தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி போனதும் வந்து கீழேருந்து பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக தான் இருந்தது. ஆனால் நம்ம அந்த குகை வரைக்கும் கிட்ட போய் பார்த்தப்போ தான் தெரிஞ்சது அது இவ்வளோ பெருசுன்னு. இங்கே அந்த மாதிரி அந்த பனிப்பாறை குகை கிட்டெல்லாம் போக முடியுமான்னு தெரில. ஏன்னா இது பாதி மலைக்கு மேலேயே தொங்கிட்டு நிற்கிது. ஆனாலும் கிட்ட போகிற வரைக்கும் போய் பார்த்துட்டு வர வேண்டியதுதான். இந்த பக்கம் பாருங்கள், அங்கே ஒரு அருவி இருக்குது தூரத்தில். அதுவும் பனிப்பாறையிலேருந்து உருகி தான் வந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே என்ன விஷயம்னா, இதெல்லாம் வருஷம் வருஷம் குறைஞ்சி குறைஞ்சி கரைஞ்சி காணாமல் போய்கிட்டே இருக்குது. 2021லேயே 40 மீட்டர் குறைஞ்சிருச்சு நம்ம நேற்று பார்த்த பனிப்பாறை. அதனால தான் நாங்களே சுற்றி சுற்றி சுவிட்சர்லாந்து நார்வேன்னு வெறும் பனிப்பாறையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எப்போ இதெல்லாம் கரைஞ்சி காணாமல் போகணுன்னே தெரியாது. இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தவங்க வந்து இந்த காட்டில் முளைஞ்சிருக்கிற அந்த ப்ளூபெர்ரி பழத்தை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப அருமையாக இருக்கும் இதெல்லாம். காட்டில் தானாக முளைச்ச ப்ளூபெர்ரி பழங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது.
Are these berries edible?
Yes.
Are these eatable?
Yes.
Oh, okay.
I use them for meat dinners.
Is it okay that I film it?
And this is blueberries.
Yeah, blueberries we know. And what is the other one?
Tyttebær.
Ah, yeah.
You see them?
Wow, they are nice. Thank you. Thank you very much. நிறைய கீழே மிதிக்காமல் பறிச்சுட்டு வா. வந்து நேத்திலேருந்து ஹெரால்டு கேட்டுக்கிட்டே இருந்தான், அந்த சிவப்பாக இருக்க பழத்தை சாப்பிட்லாமா அப்படின்னு. நான் எனக்கு தெரியல ஹெரால்டு சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த பழம் தான் அது, சாப்பிட்லாம். பக்கத்தில் இதுதான் ப்ளூபெர்ரி. அவங்க சொன்ன பழம் என்னன்றது எனக்கு சரியாக புரியல, ஆனால் நான் போய் கண்டுபிடிச்சிருவேன். பா, ஆமாம், அது ப்ளூபெர்ரி தான். பாரிக்கு ஒரு நல்ல வேட்டை தான் ப்ளூபெர்ரிஸ். ஆனால் இங்கே நல்லா பெருசு பெருசாகவே இருக்குது காட்டில் முளைஞ்சிருக்கிறது. நம்ம ஸ்வீடனில் கொஞ்சம் காட்டில் இருக்கிறது சின்ன சின்னதாக இருக்கும். இவ்வளோ பெரிய ப்ளூபெர்ரிஸ் நான் காட்டில் அங்கே பார்த்ததில்ல. போதும்பா, கொடுப்பா, கொண்டாப்பா.
ஆளுக்கு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
அம்முக்குட்டி கையில் வாங்கிக்குவேன் அப்படியே. நான் இன்னும் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன்.
அதான்
ஆ பாரிக்கு யாருன்னா பாரி
கொடுத்துட்டேன்.
பாரி நல்லா இருக்கா?
பேபி, நீ ஃபஸ்ட்டு வாயில போட்டு இல்லைன்னா கன்ஃபார்ம்.
பதிலே காணும். ம் ஆ இருப்பா.
அவ்வளோதான்.
அங்கே நம்ம பார்க்குறோமே அந்த பனிப்பாறை, அது இங்கே வரைக்கும் இருந்திருக்கு 1800ல். உருகி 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 அப்படி போயிடுச்சு. அதான் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க, ஆசை இருக்கவங்க சீக்கிரமாக கிளம்பி போய் பார்த்துருங்க. ஏன்னா இதை நம்ம மனுஷங்களால் உருவாக்கவும் முடியாது. உருவாக்கணும்னு ஆசைப்பட்டால் ஒரே வழி வாகனங்களை பயன்படுத்துறதை குறைச்சி, மின்சாரத்தை பயன்படுத்துறதை குறைச்சி, முடிஞ்ச அளவுக்கு அதை எல்லாத்தையும் குறைச்சி கொண்டு வந்தோம்னா வாய்ப்பு இருக்குது. ஒரு 50 வருஷத்தில் இயற்கையை திருப்பிடலாம். இந்த புவி வெப்பமடைதல், அதை ஆங்கிலத்தில் ஏதோ சொல்லுவாங்களே, என்னப்பா அது பேர்? Global warming. அதுக்கு ஏதாச்சும் பண்ணிங்கன்னா ஒரு வேளை திரும்ப திரும்ப ஸ்னோவெல்லாம் சேர்ந்து பேஞ்சு கொஞ்சம் இறுகி இந்த மாதிரி கிளேசியராக உருவாகலாம். பனிப்பாறைகள் வந்து வளரும், தேயும். ஆனால் இப்போ ரொம்ப பூமி சூடாகிட்டே இருக்கிறதுனால தேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது சமீப காலம் வருஷங்களாக. ராஸ்பெரி இருக்குது பாருங்கள்.
Over ripen.
raspberry நல்லாவே பழுத்துருச்சு, அதனால் பறிக்கும் போதே அது உடஞ்சி தான் வருது. இதுதான் ராஸ்பெரி.
இங்கே பாருங்க, நிறையா இருக்குது அந்த பழம். இந்த மாதிரி நம்ம மலையேறி நடந்து வந்தோம்னா இந்த மாதிரி நிறைய பழங்களை போகிற வழியெல்லாம் பறித்து சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே ஏதாச்சும் கதை பேசிக்கிட்டே மகிழ்ச்சியாக போகலாம்.
ஆ ஆ இந்த ராஸ்பெரி இருக்குது பாருங்கள். பாரி, ராஸ்பெரி வேணுமாடா? இல்லையா? இந்த அங்கே இருக்குது பாருங்கள். அங்கே பின்னாடிலாம் நல்லா இருக்குது, நல்லா நிறையா. பாசியா பூஞ்சையான்னு தெரில, கொஞ்சம் அந்த துறையில் வல்லுநர்கள் பார்த்து சொல்லுங்கள். ஆல்கே அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆல்கேன்னு தான் கேள்விப்பட்ட ஞாபகம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது. அப்படியே எல்லாம் ரொம்ப நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குது. ஏன்னா ஈரப்பதம் இங்கே இருந்துக்கிட்டே இருக்குல்ல, அதனால் அப்படியே அந்த அருவியிலேருந்து வர்ற கொட்டுற தண்ணி, மழை தண்ணி எல்லாம் செழிப்பாக அந்த காடை வச்சுருக்கு. நல்லா உயிர்கள் அப்படியே செழித்து என்னென்னலாம் வர முடியுமோ புல், செடி, கொடி நல்லா இருக்குது. சில இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மேடாக ஏறுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இதானால் நல்லா எளிதாக ஏறி வரக்கூடிய பனிப்பாறை தான். எளிதாக ஏறி வந்து பார்க்கக்கூடிய பனிப்பாறை தான் இங்கே இருக்கிறது. ஃபுல்லாக மழை பெய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கியாடா? ஏண்டா குட்டி, பழம் எடுத்து சாப்பிடு. ராஸ்பெரி. ம் ம் அவனுடைய புல்லாவை வீட்டிலே விட்டு வந்துட்டோம். அதனால் காகிதத்தை தலையில் தூக்கி போட்டு வச்சுருக்கோம். கொடை இருக்குது, ஆனால் ரொம்ப மழை பெய்யல, லேசாக சாரல் தான் அடிக்குது. அப்படின்றதுக்காக தான் அந்த காகிதத்தை தலையில் தூக்கி போட்டு வச்சுருக்கோம். இது பாருடா, இது நல்ல பழம் தான்டா.
ஆ அடே, அது நல்ல பழம் இல்லைடா. இங்கே பாரு, இங்கே பாரு, இதில் இருக்குது. இந்தா இங்கே இருக்கு பாரு. ஆ அது வேணாம்டா, அது காய்டா, இதுதான் பழம். காம்போட திங்கிறியா? மரம் முளைச்சிருண்டா. போதும் வா, போதும் வா, குருவிக்கு வேணும். வேற செடியில் பறிச்சுக்கலாம்.
இதோ காட்டு ஸ்ட்ராபெரி இருக்குது பாரு, இந்த இதுதான்.
இல்லை, இது ஸ்ட்ராபெரி செடி. இலையை பார்த்தாலே தெரியுது அப்போ ஸ்ட்ராபெரி இலைன்னு. ஆனால் இது புடிங்க உடனே வாயில் போட்டான்டா. இந்தோடா இங்கே ஒன்று இருக்குடா பாரி, இதோ இங்கே இருக்கு. ஆ பொறுமையா பொறுமையா. ஆ போதும், குருவிக்கு வச்சு வச்சுட்டு வா. போதும் வாடா, குருவி சாப்பிட்டோம். இன்னும் ஒன்றா? சரி, அடுத்த மரத்தில் அடுத்த செடியில் பறிச்சு தரேன் வா. சரி, அது குருவிக்குடா, போ, அடுத்த செடியில் பறிச்சுக்கலாம் போடா. பாருங்க, எந்த பக்கம் திரும்பினாலும் பனிப்பாறை. இதுதான் பிரிக்டால் பனிப்பாறை. இந்த பக்கம் ஒன்று தெரியுது, அதுக்கு பேர் என்னன்னு தெரியல. ஆனால் இது எல்லாமே ஒரு பெரிய ஜோஸ்டன்டால் அப்படிங்கிற பெரிய பனிப்பாறையோட ஒவ்வொரு கால்கள்னு சொல்லலாம். ஏன்னா அது ஒரு 400 சதுர கிலோமீட்டருக்கு பறந்து விரிஞ்சு இருக்கிற பனிப்பாறை. அந்த உருகி வர தண்ணி அப்படியே சாம்பல் நிறத்தில் இருக்குது.
பனிப்பாறையெல்லாம் எப்படி உருவாகுது, பனிப்பாறைனா என்ன, பனிப்பாறை ஏன் நீல நிறத்தில் இருக்குது, பனிப்பாறை கால்விங் அப்படின்றாங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல. கால்விங் அப்படின்னா என்ன, ஸ்காண்டினேவியா அதில் வந்து எவ்வளோ பனிப்பாறைகள் இருந்துச்சு, மொத்தம் எத்தனை பனியுகம் இருந்துச்சு, பனியுகத்தோடைய கடைசி பனியுகத்தோடைய உச்சம் எப்போ, இதை பற்றியெல்லாம் தகவல் இங்கே எழுதியிருக்காங்க.
இது வந்து அந்த இதை தாண்டி போகாதீங்க, நடக்காதீங்க, ஏன்னா எப்போ வேணாலும் அது உருகி உடஞ்சி கீழே விழும் அப்படிங்கிறதுக்கு போட்டிருக்காங்க எச்சரிக்கை. இது இன்னும் கொஞ்சம் தூரம் தான், கிட்ட வந்தாச்சு. பாரி அதுக்குள்ளே நல்லா தூங்கிட்டு இருக்கான். சிந்து, ஹெரால்டு, மோனிஷாலாம் முன்னாடி நடந்து போயிட்டாங்க. நான் அதை படித்து பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்தேன், அந்த பலகையில் என்ன எழுதியிருக்குன்னு. அப்படியே இங்கே வந்தால் ஒரு பெரிய குளம் மாதிரி தண்ணி தேங்கி நிற்கும்னு சொன்னாங்க. படித்தேன் அந்த இதில். மேலேருந்து பனிப்பாறை உருகி வர தண்ணி அப்படியே இந்த இடத்துல இங்கே தேங்கி நின்று அதுக்கப்புறம் ஆறாக ஓடுது.
பாருங்க அப்படி எப்படி இருக்குது. மேகம் வந்து மறைச்சிச்சு. நான் முன்னாடி எடுத்த புகைப்படத்தை போடுறேன், அது எப்படி இருந்துச்சுன்னு. போ போ, நீ தூங்கலையாப்பா? பா எப்படி இருக்குது பாருங்க. இறக்கி வர்றேன், இறா இறா. வாண்டு அது பாட்டுக்கு இறங்கி நடக்குது. ஹெரால்டு மோனிச்சா அங்கே இருக்காங்கன்ற தைரியத்தில். சிந்து இங்கே தான் உட்காந்துருக்கா. பா எவ்வளோ பெரிய அருவி. இந்த பனிப்பாறை பாருங்கள், அப்படியே மேலேருந்து உருகி கீழே வந்து தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். அந்த பனிப்பாறையோடைய தண்ணியே ஒரு நீல நிறத்தில் இருக்குது. பாரி அவன் பாட்டுக்கு நடந்து போகிறான். பாரி அந்த தண்ணியில் போகாத, தண்ணியில் போனீங்கன்னா கால் நனைஞ்சிரும். இந்த பக்கம் வா. சரி பரவாயில்ல, கல் எடுத்துக்கோ. தண்ணியில் இல்லாத கல்லாக பார்த்து எடு. இந்த பக்கம் வந்து எடு. இங்கே தான் ஆரம்பித்தோம், இங்கே வந்து முடிச்சாச்சு. வரும்போது பாதி நேரம் தான் எடுத்துக்கிச்சு, போகிறதுக்கு எடுத்த நேரத்தில்.
இரவு ஓல்டன்லேயே தங்கிட்டு அடுத்த நாள் அப்படியே கிளம்பி அங்கேருந்து ஆஸ்லோவுக்கு ஒரு 500 கிலோமீட்டர் வண்டியை விட்டு போய் ஆஸ்லோவில் தூங்கிட்டோம். அதுக்கும் அடுத்த நாள் காலையில் கிளம்பி ஆஸ்லோவிலேருந்து ஒரு கப்பலில் வண்டியை ஏற்றிக்கிட்டு நாங்களும் கோபன்ஹேகன் வந்து சேர்ந்துட்டோம். 2 நாள் பயணம் பார்த்திங்கன்னா, ஆனால் வழி நெடுக்க நம்ம ஓல்டன்லேருந்து கிளம்பி அப்படியே ஆஸ்லோ வர்ற வழியில் கெய்ரங்கர் அந்த மாதிரி நிறைய முக்கியமான இடங்கள்லாம் பார்த்துக்கிட்டே வந்தோம். எங்கே பார்த்தாலும் அருவி தாங்க, சொல்லவா வேணும். இந்த மழைக்காலம், அது போக மேலேருந்து பனி உருகி கீழே ஊற்றுது. எல்லா இடத்துலையும் அப்படியே மேகங்கள் முத்தமிட்டுக்கிட்டே இருக்குது. இந்த மலைகளை எப்போ பாரு முத்தமிட்டுக்கிட்டே இருக்குது. காட்சிகள் எல்லாமே ரொம்ப இனிமையாகவே இருக்குது நமக்கு. அது பார்க்கும்போது இந்த நீரோட வண்ணங்களும் சரி, ஏன்னா இப்போ கடல் நீர் ஒரு வண்ணத்தில் இருக்குது அப்படின்னா நமக்கு இந்த நீர் ஒரு வண்ணத்தில் இருக்கும், இந்த பனிப்பாறையிலேருந்து உருகி வர்றது. அதுபோல் பல இடங்களில் பனி இன்னும் உருகாமல் அப்படியே பாருங்கள். வெயில் காலம் முடிஞ்சு மழை காலம் வந்துருச்சு, ஆனாலும் இன்னும் பனி அப்படியே இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் 20 பாகை வெப்பநிலை இருக்குது, இருந்தாலுமே அந்த பனியெல்லாம் உருக மாட்டேங்குது. ஏன்னா எல்லாம் இறுகி போயிருக்கு அப்படியே. எல்லாம் அப்படியே இறக்கி விட்டாங்கன்னா சோத்தை போட்டு நம்ம பாட்டுக்கு வருஷம் முழுக்க உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இந்த விறகு கட்டெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் குளிர்காலத்துக்கு எரிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. இந்த வீடை வந்து சூடுபடுத்தணும்ல, அதுக்கு வந்து அந்த மாதிரி விறகு கட்டை தான் அந்த மாதிரி வெயில் காலத்தில் வெட்டி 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 சின்ன சின்னதாக நறுக்கி அடுக்கி வச்சுருவாங்க. இங்கே பாருங்கள், அந்த வீட்டு மேலே பாருங்களேன், செடி வளர்த்து வச்சுருக்காங்க. புல் எதுக்குன்னா வந்து சூடு வந்து வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காக. குளிர்காலத்தில் வீட்டுக்குள்ளே சூடு பண்ணுவாங்கள்ல, அது வெளியே போயிடக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க அப்படி.
அதுல என்ன இருக்காங்க போலயா தண்ணி கர்டைன்லாம் போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், இதில் இருக்காங்க தான்.
மாடாது. இங்க பாரு.
இவங்க இது ஏதோ படிக்க கூப்பிட்டு வந்திருக்காங்களா இல்லை வேடிக்கை பார்க்குறாங்களா?
வயசான காலத்துல ஏன் வெடிக்கிறது அவங்க அருவி.
இல்லை ஏதோ ஒரு கம்யூனை சார்ந்தவங்கப்பா, அந்த இது கோட்டில் போட்டிருக்கு.
ஓ ஓகே.
எல்லாம் அந்த யூனிஃபார்ம் போட்டு.
நம்மளும் இந்த மாதிரி தாங்க ஒன்று வாங்கணும், இந்த வண்டிக்கு மேலேயே கூடாரம் வச்சுக்கிற மாதிரி. ஏன்னா இது இல்லைன்னா நம்ம அங்கங்கே போய் கூடாரம் போடுறதுக்கு கீழே இடம் எப்படி இருக்குது, சமதளமாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம ஐரோப்பா முழுக்க ஒரு பயணம் போகலான்னு இருக்கோம்ல 6 மாதம், அதுக்குள்ளே இதை வாங்கிடணும். கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா சொன்னாங்க அது. ஆனால் நம்ம வண்டி தனியாக வாங்குறதுக்கு, தங்குற வண்டி தனியாக வாங்குறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. இங்கே பாருங்களேன், இந்த மலையிலேருந்து கல் பேர்ந்து சாலையிலேயோ இல்லை வண்டி மேலே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக இரும்புலேயே அப்படியே வலை கட்டி அடித்து வச்சுருக்காங்க சுற்றி. செம இல்லை, நல்ல பாதுகாப்பான ஒரு ஏற்பாடு. வழியில் ஒரு ஆப்பிள் தோட்டத்தை பார்த்த உடனே வண்டியை நிப்பாட்டிட்டோம். இறங்கி சுற்றி பார்க்க ஆரம்பித்தோம். பார்த்தா அந்த ஆப்பிள் தோட்டத்தில் வந்து இடையில குட்டி குட்டியாக சில ஆப்பிள் செடி இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா விரல் அளவுக்கு, அதாவது நம்ம கலாக்கா அளவுக்கு தான் இருந்தது இந்த பழம்லாம். நிறைய பழம் இருந்தது, ஆனால் கலாக்கா அளவுக்கு குட்டி குட்டியாக இருந்தது. இது சாப்பிட்றதுக்காக எதுக்கு இந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு விசாரித்து பார்த்தா, எப்போவுமே வந்து ஆப்பிள் மரத்தில் அந்த பூவை வந்து மகரந்த சேர்க்கை பண்ணுறதுக்கு வேறு ஒரு வகையான ஆப்பிள் மரத்துலேருந்து பூ வந்து அதில் பண்ணணுமா, அந்த மகரந்த தூள் வந்து கலக்கணுமா, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு. இதெல்லாம் அதுக்காகவே இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பூ பூக்கும். அப்போ இதில் இருக்க அந்த மகரந்த தூள் வந்து போய் இந்த மாதிரி செடியில் இருக்கிற பூக்களை வந்து மகரந்த சேர்க்கை நடத்தி இதை வந்து நிறைய காய் காய்க்க வைக்குமா. அதுக்காகவே அந்த மாதிரி செடிகளை ஒரு 10-20 வச்சுருப்பாங்களாம் பெரிய தோப்புக்குள்ளே. செமையாக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள் பழத்தை அப்படியே. நம்மளும் இந்த மாதிரி தான், இல்லை இதை விட ஒரு பெரிய கப்பலில் தான் போக போகிறோம் ஆஸ்லோலேருந்து டென்மார்க்குக்கு. இதை விட இன்னும் ஒரு 1.5 மடங்காச்சும் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் அதுக்கு ஒரு 500 கிலோமீட்டர் போகணும் இங்கேருந்து. இந்த மலையெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 42 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமி தகடு இருக்குல்ல, அதான் அந்த டெக்டானிக் பிளேட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே, அந்த இது வந்து ஐரோப்பாவோட மோதி இந்த மலைகள்லாம் உருவாச்சான். கிட்டத்தட்ட நம்ம இமயமலை எப்படி உருவாச்சோ அந்த மாதிரி தான் இதுவும் உருவாச்சான். ஆனால் இங்கே எல்லாம் பனிப்பாறைகள் நிறைய இருந்து உருகுனதுனால இதோட வடிவம் வந்து கொஞ்சம் மாறிடுச்சு. இல்லாட்டினா இதுவும் இமயமலையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வடிவங்களில் தான் இருக்கும். உயரத்துக்குள்ள அந்த வடிவங்கள் அமைப்புக்கு சொல்லியிருந்தாங்க அப்படி. இங்கே பாருங்களேன், ஒரு கண்ணில் குளிர்காலம், ஒரு கண்ணில் இலையுதிர்காலம். இடது பக்கம் பார்த்திங்கன்னா இன்னும் அந்த பனி உருகாமல் அப்படியே இருக்குது. வலது பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம செடிகள்லாம் பழுத்து இந்த இலைகள் குட்டி குட்டி புல்லு தான், அதுவும் பழுத்து அந்த நிறமே மாறி அந்த இலையுதிர் காலத்துடைய தோற்றத்துக்கு தருது. இங்கே வந்து ஒருத்தன் வீட்டை கட்டி வச்சுருக்கான் பாருங்க, வாழ்கிறான் ஏன் அப்படியே செமையாக இருக்கும்ல அவனுக்கு. அதை அப்படியே கடந்து நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா சாலை சரிவாக கீழே இறங்கிட்டு இருக்கு. அதனால நம்ம வண்டியை அப்படியே இழுத்து பிடிச்சி நிறுத்தி வச்சுருக்கேன், இல்லாட்டினா விட்டால் ஓடிருன்ற மாதிரி. நல்ல சாலையும் அதுக்கேற்ற மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கா, அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு எனக்கு பிடிக்கும், மலைகளில் வண்டி ஓட்டுறது எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்றவங்க நேராக கிளம்பி சுவிட்சர்லாந்து இல்லை நார்வே, என்னை கேட்டால் நார்வே சொல்லிடுவேன். ஏன்னா ரொம்ப நிறைய பேர் வரமாட்டாங்க இங்கே. சுவிட்சர்லாந்துனா கூட நிறைய பேர் அங்கங்கே இருப்பாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு அனாமத்தாக சாலை இருக்கும்.
ஓட்டலாம். நல்லா என்ன சொல்கிறது, வேகமாக ஓட்டுறதுக்காக சொல்லலை, ஆளே இருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் அங்கங்கே நிறுத்தி ரசிச்சுக்கிட்டே போகலான்றதுக்காக சொல்கிறேன். எல்லா இடங்கள்லையுமே ஏதாச்சும் ஒரு காட்சி உங்களுக்கு பார்க்குறதுக்கு இருக்கும். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் உங்களுக்கு யாருமே தெரிய மாட்டாங்க. நீங்கள் இந்த இயற்கை, இந்த மலை, இந்த மேகம், அருவி, அவ்வளோதான். உங்களுக்கும் இயற்கைக்கும் இடையில் வேறு எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு இணக்கமாக இருக்கும் இந்த நார்வே. நார்வேக்கு வர்றவங்க ஆஸ்லோவில் நீங்கள் ஒரு வண்டி எடுத்துக்கலாம், நீங்களே எங்கே வேணாலும் சுற்றலாம். அதே மாதிரி எந்த சாலைக்கு போகணும் அப்படி இந்த மாதிரி சாலையெல்லாம் இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்வேல இதுக்குன்னு தனியாகவே ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதாவது ஆங்கிலத்தில் சீனிக் ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் போய் தேடினீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சீனிக் ரூட்ஸ் ஆஃப் நார்வே அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்வே முழுக்க இந்த மாதிரி சாலைகள் இருக்குது. அங்கங்கே அவங்க வந்து இதுக்காக என்ன சொல்கிறது, கழிப்பறை வசதிகள், இல்லை உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இடங்கள், இந்த மாதிரி நிறைய ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை பெரிய மலைக்கு மேலே நின்று அந்த பள்ளத்தாக்கை பார்க்குறதுக்கான இடங்கள், இந்த மாதிரி நிறைய ஏற்பாடுகள் அவங்க பண்ணியிருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் கூகுளில் போய் சீனிக் ரூட்ஸ் ஆஃப் நார்வே அப்படின்னு ஆங்கிலத்தில் தேடினீங்கன்னா போதும், உங்களுக்கு இந்த சாலைகள் கிடச்சிரும். அப்படியே பேசிக்கிட்டே நம்ம பார்த்திங்கன்னா இந்த கைரங்கர் அப்படிங்கிற ஊருக்கு வந்துட்டோம். இங்கேருந்து பார்க்குறதுக்கு அந்த பள்ளத்தாக்கில் பாருங்கள், அந்த ஊர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 2-3 பெரிய கப்பல் வேறு நிற்கிது. இந்த மாதிரி கப்பலில் தாங்க நம்ம வந்து ஆஸ்லோவிலேருந்து கோப்பன்ஹேகனுக்கு போக போகிறோம். கிட்டத்தட்ட 7-8 தளங்கள் இருக்குது. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்குது. இயற்கை அழகுன்னா மக்கள் கூட்டம் ஒரு அழகு தான். கடை இங்கே நிறைய துணி கடை, சாப்பாடு கடை, அந்த மாதிரி நிறையா இருக்குது. இது ரொம்ப ஒரு சுற்றுலா பயணிகளுக்கான இடம் தான் இந்த கைரங்கர்ன்ற ஊரே மொத்தமாக, வேறு எதுவும் இல்லை. இங்கே பாருங்கள், அப்படியே இந்த பக்கத்துலேருந்து பார்க்குறோம். முன்னாடி அதுக்கு பின்னாடி இருந்து பார்த்தோம், இப்போது அதுக்கு கீழேருந்து இந்த பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 2-3 பெரிய கப்பல் நிற்கிது. ஒரு சின்ன சொகுசு கப்பல் அப்படியே போய்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கடல், இதுதான் ஃபியார்டு அப்படின்னு நார்வியன் மொழியில் சொல்கிறாங்க. மலைகளுக்கு நடுவில் அந்த கடல் உள்ளே வந்திருக்கிறது. அப்படியே செம.
சரி, அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால், ஏ அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால்.
நம்ம கப்பலில் ஏறியாச்சு. நேராக அப்படியே இங்கேருந்து கோப்பன்ஹேகன் தான். துறைமுகத்துலேருந்து வண்டி கிளம்பிருச்சு, நம்ம கப்பல் கிளம்பிருச்சு. நம்ம வண்டியும் கப்பலில் ஏற்றியாச்சு. இந்த கப்பலை சுற்றி காட்டணுன்னா அதுக்கே ஒரு தனி காணொலி போடணும். நான் அடுத்து அதை தனியாக பண்ணுறேன். ஏன்னா நிறைய அறைகள் இருக்குது, நிறையா வசதிகள் இருக்குது. இந்த குட்டி கப்பல் பார்த்திங்கன்னா இங்கே கீழே நிற்கிறது வந்து இங்கே ஆஸ்லோவில் வந்து நிறைய தீவுகள் இருக்குது. அது ஒரு தீவுலேருந்து இன்னொரு தீவுக்கு மக்களை கொண்டு போகிறதுக்காக நம்ம அரசு பேருந்து மாதிரி இந்த அரசு கப்பல் சின்னதாக இயங்கிட்டு இருக்கோம். 10 நிமிஷத்துக்கு ஒன்று, 5 நிமிஷத்துக்கு ஒன்றுன்னு. நம்ம மக்கள்லாம் ஆரவாரமாக நல்லா மகிழ்ச்சியாக புகைப்படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அப்படியே உள்ளே போய் தூங்குவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.